வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Madras Terrace Garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பார்க்குற இந்த செடி பூச்செடி ரெண்டு அடுக்கு nandiyavattai. இதில் ஒரு அடுக்கு மூன்று அடுக்கு nandiyavattai செடிகளும் இருக்குங்க. இந்திய நன் nandiyavattai செடியுடைய பொட்டானிக்கல் நேம் டாபர்னே மோண்டனா டிவேரியேட்டா. இது வந்து அப்போசைனேசி குடும்பத்தை சேர்ந்ததுங்க. நான் இந்த செடியை ஒரு ஸ்டெம் கட்டிங் மூலம் தாங்க வளர்த்துருக்கேன். ஒரு சின்ன ஸ்டெம் இருந்தாலே போதுங்க. செடி வந்து நீங்கள் நர்சரியிலலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஸ்டெம் கட்டிங்னு நல்லா வளரும். ஒரு இது வந்து நான் ஒரு டென் இன்ச் பாட்டில் தாங்க வளர்க்குறேன். நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த செடியை வந்து நீங்கள் எல்லா கோவில்லையும் இந்த செடியை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நிலத்துல வளரும்போது பத்துலேருந்து பதினஞ்சு அடி உயரம் வரை இது வளரும். இந்த nandiyavattai செடியை ஒரு நல்ல வெயில் படுற ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வெயில் படுற இடத்துல தாங்க வளர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும். மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மண்கலவையிலும் இந்த செடி ரொம்ப நல்லா வளருங்க. உரம்னு பார்த்தா ஸ்பெஷலாக எந்த உரமுமே தேவையில்லைங்க. மற்ற செடிகளுக்கு என்ன உரம் போடுறீங்களோ அதே ஒரு பதினஞ்சு நாளைக்கு கொடுத்தா போதும். இந்த அரிசி பருப்பு கழுவுன தண்ணி எல்லாம் நல்லா ஒரு நாலு நாள் புளிக்க வச்சு அதை நீங்கள் தரலாம். காய்கறி கழிவுகளை வந்து ஒரு அஞ்சு நாள் ஊற வச்சு ஒன் is to ஃபைவ்ன்ற ரேஷியோவில் தண்ணியை கலந்து அதையுமே நீங்கள் ஊற்றலாம். மொத ஆனால் அதில் முக்கியமாக என்னென்னா தண்ணி தேங்கக்கூடாதுங்க. அந்த மண் வந்து ஈரப்பதத்தில் இருக்கணும், ஆனால் தண்ணி தேங்கக்கூடாது. தண்ணி தேங்கிச்சுன்னா வேர் அழுகல் நோய் இதுக்கு வந்துடுங்க. பூக்கும் தருணத்தில் வந்து மண் ஈரப்பதமாகவே இருக்கும்போது தான் உங்களுக்கு நிறைய பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். மண் வறண்டு போயிடுச்சுன்னா அந்த மொட்டுக்கள்லாம் ஒரு மாதிரி மஞ்சளாய் உதிர்ந்து போயிடுங்க. குளிர்காலத்தை தவிர எல்லா காலத்துலையுமே பூக்கள் அதிகமாகவே பூக்குங்க. குளிர்காலத்தில் இந்த இலைகள் எல்லாமே பழுத்து உதிர்ந்து போயிடும். அந்த செடியவே பார்த்தா வெறும் ஸ்டெம்மு தான் இருக்கும், இலையே இருக்காது. காரணம், குளிர்காலத்தில் இந்த nandiyavattai செடி வந்து டார்மன்சி பீரியடில் இருக்கும், அதாவது உறங்கும் நிலையில் இருக்கும். அது ரெஸ்ட் எடுக்கிற டைம். அப்புறம் இந்த கோடை காலம் ஆரம்பமாகும். அந்த மண்ணில் வந்து ஒரு வாமாக மண் இருக்கும்போது அந்த செடியில் வந்து அந்த துளிர்கள்லாம் அதிகமாக வருங்க. பூச்சி தாக்குதல் இதுக்கு இருக்குங்க. இந்த பச்சை புழு தாக்குதல் இருக்குது. அது என்ன பண்ணால் அந்த இலைகளுக்கு நடுவில் இருக்கும், அந்த இலையெல்லாம் சுருண்டு இருக்கும். அதை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அந்த புழுக்கள் இருக்கும். இதுக்கு நீங்கள் வேப்ப எண்ணெய் எடுத்துக்கோங்க, ஒரு அஞ்சு எம்எல். அப்புறம் லிக்விட் ஷாம்பு ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டரு தண்ணியில் கலந்து அந்த செடி முழுவதுமே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா வேப்ப இலை உங்கள் வீட்டில் கிடச்சிதுன்னா அதை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்கள் டைரெக்டாகவே ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. அந்த பூச்சி தாக்குதல் சரியாயிடும். இந்த nandiyavattai செடியை நம்ம அந்த இலையெல்லாம் கட் பண்ணும்போது பூவை கிள்ளும் போதும் ஒரு பால் போன்ற ஒரு திரவம் வருங்க. இது அதிக அளவு மருத்துவ குணங்கள் கொண்டதுங்க.
இது அதுவும் இல்லாமல் இதனுடைய இலை, வேர், பூக்கள் எல்லாமே மருத்துவ குணம் இருக்குங்க. இந்த செடியில் அறுபத்தி ஆறு வகை ஆல்கனால்ஸ், அமினோ ஆசிட்ஸ், அப்புறம் கரிம அமிலங்கள், சிட்ரிக் ஆசிட், ஃப்ளவனாய்ட்ஸ், அப்புறம் கிளைகோசைட்ஸ், சாப்பனின்ஸ் போன்ற கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இது அதிக அளவில் மருத்துவ மருத்துவ குணம் இதுக்கு நிறையவே இருக்குங்க. ஆயுர்வேதத்தில் அதிக அளவில் மருந்துகள் தயாரிக்கிறாங்க. இந்த nandiyavattai செடி அந்த பால்ல இருந்து தொண்ணூற்றி ஒன்பது வகையான கண் நோய்களுக்கு மருந்து ஆயுர்வேதத்தில் தயாரிக்கிறாங்கங்க. வலியையும் வீக்கத்தையும் குறைக்கும் ஆற்றல் கொண்ட இந்த செடியை வந்து சைனா, தாய்லாந்தில் இயற்கை மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் நந்தியாவட்டையில் கனோலிடின் என்ற கெமிக்கல் காம்பவுண்டு இருக்கிறதுனால இது மிக சிறந்த வலி நிவாரணியாக இந்த பெயின் கில்லர் மருந்து தய தயாரிக்கிறாங்கங்க. இதனுடைய அந்த பால் வந்து குளிர்ச்சியை தரும். இந்த புண்கள் எல்லாம் ஒரு மாதிரி நீர்லாம் கசியும் இல்லைங்களா, அப்போது இந்த பாலை வந்து அந்த புண் மேலெல்லாம் நம்ம தடவும் போது அந்த காயம் வந்து ஆறிடுதுங்க. அடுத்தது அந்த பற்சிதைவு, ஈறுகளில் வீக்கத்தையும் குறைக்க இதனுடைய வேர்களை வந்து பல்லில் இந்த வேப்பங்குச்சியை நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா, அதே மாதிரி nandiyavattai வேர்களையும் பல் துலக்க பயன்படுத்துகிறாங்க. அடுத்ததான் இந்த வேர்களில் இருந்து விஷமுறிவு, மூட்டு நோய், சிறுநீரக தொற்று, பக்கவாதம், அப்புறம் பல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் அதிக அளவில் மருந்துகள் தயாரிக்கிறாங்க. அப்புறம் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு இந்த கண்ணில் கட்டிங்க வந்தது. அப்போ இந்த nandiyavattai அந்த மொட்டோடு இருக்க முடியாது, அதாவது நாளைக்கு மலரக்கூடிய அந்த மொட்டை எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுட்டு காலையில் எழுந்த உடனே அந்த மலர்ந்து இருக்கும் இல்லைங்களா, அந்த பூவை எடுத்து அப்படியே அந்த கட்டி மேலே அப்படியே ஒத்தடம் மாதிரி கொடுத்துட்டே இருந்தாங்க ஒரு டூ டு த்ரீ டேஸ். அதுக்கப்புறம் அந்த கட்டி வந்து சரியாயிடுச்சுங்க. அந்த கட்டி இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு. அப்புறம் இந்த செடியை வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் கூட வளர்க்கலாங்க. ஏன்னா இதில் அந்த விலங்குகள் எதுவுமே இந்த செடியை சாப்பிடாதுங்க. இந்த செடியை ஒவ்வொரு வீட்லேயும் வளருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.